வணக்கம் மாணவர்களே. வகுப்பு நான்கு, பாடம் இருபத்தி ஐந்து, நீதிநெறி விளக்கம். அவையஞ்சி மெய் விதிப்பார் கல்வியும் கல்லார், அவையஞ்சா ஆகுலம் சொல்லும், நவையஞ்சி ஈத்துணாச் செல்வமும் நல்கூர்ந்தார் இந்நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. இப்பாடலினுடைய ஆசிரியர் குமரகுருபரர். இவருடைய தந்தை சண்முக சிகாமணி கவிராயர், தாய் சிவகாம சுந்தரி. இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருவைகுண்டம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காங்க. இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இயற்றிய நூல்கள்னு பார்க்கும்போது கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலபகம் கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், சிதம்பர மும்மணிக்கோவை. இந்த நீதிநெறி விளக்கத்தில் குமரகுருபரர் என்ன சொல்கிறாங்கன்னா, சில விஷயங்கள் தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே மேல் அப்படிங்கிறத மையமாக இந்த பாடல் நமக்கு அமைஞ்சிருக்குது. பாடலை படிக்கலாம். அவையஞ்சி மெய் விதிப்பார் கல்வியும் கல்லார், அவையஞ்சா ஆகுலம் சொல்லும், நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல்கூர்ந்தார் இந்நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. அவையஞ்சி அவைக்கு அஞ்சி, மெய் விதிப்பார் உடல் நடுங்கக்கூடியவர், கல்வியும் பெற்ற கல்வியும், அதாவது சபையைக் கண்டு நடுங்கக்கூடியவர், படித்தவர் நடுங்கக்கூடியவர் பெற்ற கல்வியும், படித்திருந்தும் சபையைக் கண்டு அஞ்சக்கூடியவர் பெற்ற கல்வியும், அவை அஞ்சா அவைக்கு அஞ்சாமல் இருக்கக்கூடிய அர்த்தமற்ற பேச்சும், அவையை கண்டு அஞ்சாமல் இருக்கக்கூடிய பேசக்கூடிய அந்த முட்டாள்களினுடைய தைரியமும், நவையஞ்சி செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்ட குற்றத்திற்கு அஞ்சி ஈத்துணா செல்வமும் பிறருக்கு கொடுத்து வாழாதவர்களின் செல்வமும், அதாவது ஈகை குணம் இல்லாதவனிடம் இருக்கக்கூடிய செல்வமும், நல்கூர்ந்தாரின் நலமும் பிறர் நலம் நாடுவோரின் ஏழ்மையும், நல்ல குணம் கொண்டவர்களிடம் இருக்கக்கூடிய ஏழ்மை குணமும் பூத்தலின் பூவாமை நன்று. இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறந்தது.
அதாவது சபையைக் கண்டு நடுங்கும் படித்தவர்கள் பெற்ற கல்வியும், அவை அவையைக் கண்டு அஞ்சாமல் பேசக்கூடிய முட்டாள்களினுடைய தைரியமும், ஈகை குணம் இல்லாதவர்களின் செல்வமும், நல்ல குணம் கொண்டவர்களின் ஏழ்மையும் இருப்பதை விட இல்லாமையே சிறந்தது அப்படின்னு குமரகுருபரர் இந்த பாடல் மூலியமா நமக்கு விளக்கியிருக்காங்க. பாடலை ஒரு முறை படிக்கலாமா? அவையஞ்சி மெய் விதிப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலம் சொல்லும் நவையஞ்சி ஈத்துணாச் செல்வமும் நல்கூர்ந்தாரின் நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. பாடலை ஒரு தடவை எல்லாரும் வீட்டில் படித்து பாருங்க. நன்றி மாணவர்களே.